கதிர்காமம் புவியீர்ப்பு விசையை மாற்றும் எந்திர ரகசியம். சாதாரண கோவில் அல்ல இது. இது ஒரு போர்ட்டல். வணக்கம் ஆத்மஜோதி நேயர்களே. நாம் ஆன்மீக பயணத்தில் எத்தனையோ ரகசியங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்று நாம் பார்க்க போகும் கதிர்காமம் வெறும் வழிபாட்டு தலம் அல்ல. நவீன அறிவியலாளர்கள் தேடிக்கொண்டிருக்கும் எனர்ஜி போர்ட்டல் எனப்படும் பிரபஞ்ச ஆற்றல் மையம். இங்கே சிலையே கிடையாது, ஒரு திரை சீலைதான் மூலவர். அந்த திரைக்கு பின்னால் இருக்கும் ஒரு ரகசிய பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? அது ஏன் உலக நாடுகளின் உளவு அமைப்புகள் வரை உன்னிப்பாக கவனிக்கும் ஒரு விஷயமாக இருக்கிறது? வாருங்கள் பார்ப்போம். கிறிஸ்டல் ஆசிலேட்டர் மற்றும் எந்திரம். கதிர்காமத்தில் இருப்பது போகர் பெருமான் உருவாக்கிய ஒரு மர்மமான எந்திரம். அறிவியல் பூர்வமாக பார்த்தால் சில குறிப்பிட்ட உலோகங்கள் மற்றும் கிறிஸ்டல்கள் ஒன்றாக இணையும் போது அவை பிரபஞ்சத்திலிருந்து வரும் மின்காந்த அலைகளை, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்பார்களே, அதை உள்வாங்கி ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் வெளிப்படுத்தும். இங்கேதான் ஆச்சரியமே இருக்கிறது. கதிர்காமம் அமைந்துள்ள பூகோள ரீதியான இடம் பூமியின் காந்தப்புலம், அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்ட், மிகவும் நுட்பமாக செயல்படும் ஒரு புள்ளி. அங்கே வைக்கப்பட்டுள்ள அந்த எந்திரம் ஒரு ஆண்டனா போல செயல்பட்டு மனிதனின் மூளை அலைகளை ஆல்பா நிலைக்கு மாற்றுகிறது. இதனால்தான் அங்கிருந்து வரும் பக்தர்கள் மன நிம்மதியுடன் திரும்புவதாக சொல்கிறார்கள். இது வெறும் நம்பிக்கை அல்ல, அலைவரிசை மாற்றப்படும் அறிவியல். இதுவரை சொல்லப்படாத மர்மம். 7 திரைகள், 7 பரிமாணங்கள், யாரும் சொல்லாத ஒரு கோணம். கதிர்காமத்தின் 7 திரைசீலைகள். ஆன்மீகத்தில் இது 7 சக்கரங்கள். ஆனால் குவாண்டம் இயற்பியலில் இது 7 டைமென்ஷன்ஸ் அல்லது 7 பரிமாணங்களை குறிக்கிறது. ஒவ்வொரு திரையை விளக்கும் போதும் ஒரு மனிதன் தன் முப்பரிமாண உலகிலிருந்து, அதாவது 3D world எனப்படுவார்களே, அதிலிருந்து விடுபட்டு உயர்நிலை அறிவை பெறுகிறான் என்பதை இது உணர்த்துகிறது. அங்கே பூஜை செய்பவர்கள் ஏன் வாயை கட்டிக் கொள்கிறார்கள்? ஏனெனில் மனித எச்சில் படுவதை தவிர்க்க மட்டுமல்ல, மனிதன் பேசும்போது வெளியேறும் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் வெப்பம் அந்த எந்திரத்தின் அதிர்வெண்ணை சிதைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். இவ்வளவு துல்லியமான ஒரு லேப் செட்டப் போல இந்த கோவில் 2000 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. கதிர்காமம் என்பது ஒரு புவியியல் புள்ளி மட்டுமல்ல, அது உங்கள் ஆத்மாவிற்குள் இருக்கும் ஒரு சக்தி மையம். உங்கள் ஆத்ம ஜோதியை தூண்டக்கூடிய அந்த பிரபஞ்ச ஆற்றலை உணர நீங்கள் கதிர்காமம் செல்ல தேவையில்லை. உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தினாலே போதும்.
இந்த ரகசியத்தை உலகிற்கு உரக்கச் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் நமது ஆத்மஜோதி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் ஒரு பிரபஞ்ச ரகசியத்தோடு சந்திப்போம். ஓம் சரவணபவ.